நம்முடைய சேனல் வியூவர்ஸுக்கு அன்பு கலந்த வணக்கம். நம்முடைய சேனலில் வருகிற எல்லா வீடியோக்களுமே நம்முடைய வாழ்க்கையோடு கூட சம்மந்தப்பட்டவை தான். ஆகவே நீங்கள் இந்த வீடியோஸை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் அனுப்பிவிடுங்க, அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சமீபத்திலே நான் கேள்விப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை பற்றியது. ஒருவர் இன்னொருத்தரை சரமாரியாக தாக்குறார். அந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு சகிக்க முடியலை, சரியாக சாப்பிடக்கூட முடியலைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறீங்களா? சரி, அது எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்முடைய தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்குது. அவரை அந்த தாக்குறவர் முதல்ல கையில் குத்துறாரு, பயங்கரமாக அவர் முகத்தில் குத்துறாரு. அதுக்கடுத்து காலை வச்சு எத்துறாரு. அதற்கு அடுத்தபடியாக கொஞ்சம் ஆட்கள் அங்கே வந்துடுறாங்க. வந்த உடனே அவர் ஒரு செருப்பு எடுத்து அடிக்க போகிறாரு. அதையெல்லாம் மற்றவர்கள் தடுக்கிறார்கள். சரி, அதோடு விட்டாரா அப்படின்னு பார்த்தா கடைசியில் அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறப்ப அவர் காருக்குள்ளே போய் உக்காந்துடுறாரு. உட்காந்த பிறகு ஓடி வர்றாரு. பின்னாடி இருந்தவர் தாக்குறவர் ஓடி வந்து அந்த காருக்குள்ளே இருக்கிறவர் பிடிச்சி கீழே இழுத்து போடுறாரு. அப்போ மற்றவங்கள் இருந்தும் தடுக்க முடியலை. என்ன ஒரே சஸ்பென்ஸாக இருக்கான்னு பார்க்குறீங்களா? இதில் ஏன் நான் அதிர்ந்து போனேன் என்றால், தாக்கியவர் பையன், தாக்கப்பட்டவர் அப்பா. அப்பாவை ஒரு பையன் இப்படியா அடிப்பான்? நான் இதுக்கு முன்னாடி இப்படி பார்த்ததில்லை. அதாவது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு என்று சொல்லும் பொழுது எனக்கு வெக்கமாக இருக்குது. சரி, அந்த வீடியோ கூட நான் கொஞ்சம் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், பாருங்கள். ஒரு சிலர் நீங்கள் இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டிருக்கலாம். சரி, பையனுக்கு அப்பா மேலே அப்படி என்ன கோபம் அப்படின்னா காசு ஆசை தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்பா கிட்ட 2 மில்லு இருந்துச்சான். ஒரு மில்லை பையனுக்கு எழுதி கொடுத்துட்டாரு. அவருக்கு கல்யாணமாகி அவர் தனியாக இருக்கிறாரு. இன்னொரு பொண்ணு இருக்குது அப்பாவுக்கு, அவங்களும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு மில்லை கொடுத்தவர் பையன் அதை ஒழுங்காக கவனிச்சிருந்தா பெரிய ஒரு காரியம். ஒரு மில்லே அவருக்கு சொந்தமாக இருக்குது. ஆனால் அவர் அதை சரியாக மெயின்டைன் பண்ணலை. சரி, அவருக்கு மெயின்டைன் பண்ண தெரியலையா அப்படின்னா, அவர் படித்தது BTech MBA, master of business administration படித்தவருக்கு ஒரு மில்லை சரியாக நிர்வகிக்க தெரியவில்லை. கடன் ரொம்ப வாங்குறாரு. வாங்கி அந்த மில்லே நட்டத்தில் போயிடுது. அப்பா கிட்ட இன்னொரு மில்லு இருக்குது. அந்த மில்லையும் அப்பாட்ட போய் கேட்குறாரு. அப்பா அவன் இதையும் தொலைச்சிருவான்னு சொல்லிட்டு அப்பா அதை கொடுப்பதற்கு மறுக்கிறார். அதனால தான் அந்த அடி.
சரி, அடிபட்டு கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தா அந்த அப்பாவை போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சேர்த்த உடனே இது போலீஸ் கேஸ் ஆகிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வருகிறது. அப்பா சொன்னாராம், என் பையன் மேலே கேஸ் போடாதீங்க, நான் கேஸ் எழுதி தரமாட்டேன், இது நாங்களாகவே தீர்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு அப்பா வந்து போலீஸ் கேஸே போடலை பையன் மேலே. அதற்கு அடுத்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி அப்பா வீட்டுக்கு வருகிறார். வந்து சில நாட்களில் இறந்து விடுகிறார். ஒரு சோகமான ஒரு காரியம். மிகவும் மூர்க்கத்தனமாக தாக்கிய அந்த பையனை நான் வந்து பையன்னு சொல்ல மாட்டேன், மிருகம் என்று தான் நான் சொல்லுவேன். சரி, முதல்ல அவன் அடிக்கிறான். அதற்கடுத்து காரில் ஏற்றிட்டு போகிறாங்க. காரில் ஏற்றிட்டு போகிற பொழுது அப்பா சட்டை மாறிடுது. முதல்ல பையன் அடித்தப்ப வெள்ளை சட்டையாக இருந்தது. அப்பா காரில் ஏறி போகிறாரு, அப்போ சிகப்பு சட்டை. சரி, சட்டையை மாற்றி போட்டு கூட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாதான். அந்த சிகப்பு சட்டை எப்படி வந்தது என்று சொன்னால், வெள்ளை சட்டையில் ரத்தம் முழுவதுமாக வடிந்து அது சிகப்பு சட்டையாக மாறிடுச்சாம். ஒரு வெள்ளை சட்டை சிகப்பு சட்டையாக இந்த ரத்தத்தினால மாறிடுச்சுன்ட்டு என்னால் கிரகிக்க முடியலை. அப்போ அந்த அளவுக்கு அடிச்சிருக்கிறான். அந்த அளவுக்கு அடித்த மகன் மேலே கேஸ் போட மாட்டேங்கிறார் அப்பா. கொஞ்சமாவது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தமிழ்நாட்டில், இந்தியாவில் தான் நடக்குதா? புண்ணிய பூமி, கலாச்சார பூமிலாம் சொல்கிறோம். இதுதான் புண்ணிய பூமியா? புண்ணிய பூமின்னா புண்ணியம்ன்றது மண்ணில் தான் இருக்குதா? பூமியில் யார் வாழ்கிறார்களோ அதை பொறுத்து தான் இந்த நாடு எப்படி இருக்கிறது என்று சொல்லி நான் சொல்லலாம். மனிதர்கள் மோசமாக போகிற பொழுது நாடும் மோசமாக போகிறது. கடைசி காலத்தில் மனிதர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் தாய் தகப்பன்மார்களை தூஷிக்கிறவர்களாயும் இருக்கிறார்கள் அப்படின்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. தற்பிரியன், எனக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் நடக்கணும். ரெண்டாவது பணப்பிரியன், எனக்கு பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும். மூன்றாவது அப்பா அம்மாவை திட்டுகிறவர்கள். இளைஞர்களே, இந்த பைபிள் வசனம் உங்களுக்குள்ள நடக்கக்கூடாது என்று சொல்லி நான் விரும்புகிறேன். மற்றும் இந்த பையனை குறித்து பார்க்குறப்ப MBA படிச்சிருக்கிறான். அந்த MBA படித்தும் அவனுக்கு அறிவு இல்லை என்று தான் காட்டுகிறது. ஆகவே படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அடுத்து அந்த பையனிடத்துல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்படி அடித்த கடைசியில் நீ ஜெயிலுக்கு போகிற, உன்னுடைய குடும்பமே பாழாகி போச்சு, அப்பா இறந்துடுறாரு, உன்னுடைய குடும்பம் பாழாகி போச்சு, இதனால் உனக்கு என்ன கிடைச்சது?
அடுத்து அந்த பையனுக்கு என்னுடைய ஒரு மற்றொரு கேள்வி, நீ வாழ்வதற்கு இந்த உலகத்திலே உன்னுடைய திருமணத்திற்கு பிறகு உனக்கு தனி குடும்பம் வந்துருச்சு, நீ அந்த குடும்பத்தை நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்வதற்கு உனக்கு கை இருக்கு, கால் இருக்குல்ல, படிப்பு வேற இருக்கு. உங்கள் அப்பா உன்னை படிக்க வச்சிருக்கிறாரு. கை இருக்கு, கால் இருக்கு, படிப்பு இருக்கு. உன்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு நீ உன்னுடைய சொந்த காலில் நிற்க பழகணும். அப்பா சொத்தை எதிர்பார்த்து நீ நிற்கக்கூடாது. அப்பா கொடுக்குறாரு கொடுக்கலன்றது ரெண்டாவது, அது வந்தால் போனஸ். ஆனால் நீ உன்னுடைய படிப்பை உன்னுடைய கை காலை நம்பியே நீ இல்லை, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? சரி, இந்த அப்பா வந்து ஏன் தன்னுடைய பையனுக்கு அந்த ரெண்டாவது மில்லை கொடுக்கலன்னா, அந்த ரெண்டாவது மில்லையும் அவன் காலி பண்ணிடுவான்ட்டு தான். ஸோ நான் அப்பா அம்மார்களுக்கும் ஒரு சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் சொத்தை முழுவதுமாக எழுதி வைத்து விடாதீர்கள், உங்களுக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான காரியங்கள்லாம் இப்பொழுது அடிக்கடி நடக்கிறது. நீங்கள் எப்போ உங்களுடைய சொத்தை பிள்ளைகளுக்கு ஃபுல்லாக எழுதி வச்சிட்டிங்களோ உங்களுக்கு மரியாதை இருக்காது. ஆகவே நீங்கள் உங்கள் கையிலையும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. நான் உயில் எழுவது எப்படி என்று சொல்லி இன்னொரு வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் அதில் கூட வேணும்னா பாருங்கள். பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் ஏதாவது கொடுக்க விரும்புனீங்கன்னா நீங்கள் கொடுங்க. அவங்க திருமணத்து சமயத்தில் நீங்கள் கொடுக்கலாம். இருந்தாலும் உங்களுக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒன்று அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நீங்களும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, அல்லது முழுவதுமாக உங்களுடைய காலத்திற்கு பிறகுதான் உங்களுடைய பிள்ளைகளுக்குன்ட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மதிப்பு இருக்கும்.